Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பு அளவியலில் பயிற்சி 7.3 ஆறாவது சம் பார்க்கலாம். 7 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள கனசதுரத்தின் மீது, ஒரு கனசதுரத்தோட பக்க அளவு வந்து 7 சென்டிமீட்டர். அந்த கனசதுரத்தின் மீது ஒரு அரைக்கோளம் படத்தில் உள்ளவாறு பொருந்தியுள்ளது. அந்த திண்மத்தோட புறப்பரப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போது நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதுதான் கனசதுரம். கனசதுரத்தின் மேலே ஒரு அரைக்கோளம், அரைக்கோளம் வந்து எப்படி இருக்குது? படத்தில் உள்ளவாறுனா கமுத்தி வச்ச மாதிரி இருக்குங்களா? அப்போது இங்கே வந்து ஒரு வட்டம் மாதிரி உருவாகுதுங்களா? அரைக்கோளத்துக்கும் இந்த கனசதுரத்துக்கும் நடுவில் எக்ஸ்ட்ரா தேவையில்லாத ஒரு வட்டம் மாதிரி உருவாகுதுங்களா? அதை வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். எப்படி பண்ணணும்னா, இப்போது நமக்கு இதில் இந்த கனசதுரத்தோட பக்கம் வந்து 7 சென்டிமீட்டர்னால் அது வந்து அந்த வட்டத்தோட ஆரம் எப்படி இருக்கும்? இதில் பாதி இருக்குங்களா? ஒரு பக்கம்னா அது டயாமீட்டர், அதாவது விட்டம். அது அதிலிருந்து 7லேருந்து 2 ரெண்டால் வகுத்தோமா அதோட அந்த வட்டத்தோட ஆரம் கிடச்சிரும். சரிங்களா? இதுலேருந்து இது வரையிலும் இருக்கிற வேல்யூ ஆரம் 7/2 அப்படின்னு நம்ம கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு இந்த திண்மத்தோட புறப்பரப்பை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இந்த கனசதுரத்தோட புறப்பரப்பு ப்ளஸ் அந்த அரைகோளத்தோட வளைபரப்பு மைனஸ் இந்த வட்டத்தின் பரப்பு. இந்த வட்டத்தின் பரப்பு, அதாவது இந்த கனசதுரத்தின் மேல் பரப்பில் ஒரு அரைகோளத்தை கமுத்தி வைக்கிறதுனால நமக்கு ஒரு வட்டம் மாதிரி உருவாகுது. அதை மட்டும் மைனஸ் பண்ணிட்டோமா, இது ரெண்டையும் கூட்டினோமா நமக்கு அந்த திண்மத்தோட புறப்பரப்பு கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இப்போது கனசதுரத்தோட புறப்பரப்பு ஃபார்முலா நமக்கு தெரியும், 6a ஸ்கொயருங்களா? இப்போ கனசதுரத்தோட பக்கம் நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்க? 7 சென்டிமீட்டர். இப்போது அரைகோளத்தோட ஆரம், அதாவது அந்த கோளத்தோட ஆரம் எப்படி இருக்கும்? நமக்கு அதில் பாதி இருக்குங்களா? 7/2ன்னு இருக்கும். சரிங்களா? இப்போது கனசதுரத்தோட புறப்பரப்பு ப்ளஸ் அந்த அரைகோளத்தோட வளைபரப்பு, ஏன்னா அதை கமுத்தி வச்சுக்கிறதுனால அந்த வளைபரப்பை மட்டும் நம்ம கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? அரைகோளத்தோட வளைபரப்பு 2 pi r square minus இதிலிருந்து இதை நம்ம மைனஸ் பண்ணணும் வட்டத்தின் பரப்பளவை. சரிங்களா? வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயருங்களா? சதுர அலகுகள். இதெல்லாம் வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு இந்த திண்மத்தோட புறப்பரப்பை கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்னா, 6a square plus 2 pi r square minus pi r ஸ்கொயருங்களா? இப்போது 2 பை ஆர் ஸ்கொயரில் ஒரு பை ஆர் ஸ்கொயரை கழிச்சா நமக்கு ஒரு பை ஆர் ஸ்கொயர்னு கிடைக்குங்களா? அப்போ 6a square plus pi r square. இங்கே 2 இருக்குது, இங்கே 1 இருக்குது. 2லேருந்து 1 கழிச்சோமா ஒரு பை ஆர் ஸ்கொயர் மட்டும் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு நமக்கு 6 ஏவோட வேல்யூ என்ன? 7 சென்டிமீட்டருங்களா? 7 இன்ட்டு 7 ப்ளஸ் பையோட வேல்யூ 22/7, ஆரத்தோட வேல்யூனா 7/2ங்களா?
7/2. இப்போ இங்கே ஒரு 7 7 கேன்சல், இங்கே ஒரு 2 11 2 22. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பெருக்கினா நமக்கு என்ன வரும்? 7 7 49ங்களா? 49 6ஆல் பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 9 6 9 54ங்களா? 4 மீதி 5, 6 24, 24 5 29. அப்போது 294ன்னு கிடைக்கும். ப்ளஸ் இங்கே என்ன இருக்குது? 11, இங்கே ஒரு 7 பெருக்கணுமா என்ன கிடைக்கும்? 77ங்களா? 77 டிவைடட் பை 2ன்னு வந்துருங்களா? இப்போது இது நம்ம குறுக்கு பெருக்கல் பண்ணலாங்களா? குறுக்கு பெருக்கல் பண்ணால் என்ன கிடைக்கும்? 2ஆல் பெருக்கணுமா 4 2 8, 9 2 18க்கு 8 மீதி 1, 2 4 1 5. ப்ளஸ் இங்கே 1 இருக்கிறதா அர்த்தம். 1ஆல் பெருக்கும் போது 77 தான் வரும். ரிமைனிங் இங்கே 2 டிவைடட் பை 2. இப்போது இரண்டி கூட்டினா என்ன வரும்? 8 7 15, மீதி 1, 15 1 16க்கு 6, மீதி 1 6ங்களா? 665 பை 2. இதை டிவைட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 3 2 6, 3 2 6, 2 2 4ங்களா? 5ல் 4 போயிடுச்சுன்னா ரிமைனிங் 1. அப்போ புள்ளி வச்சு 0 சேர்த்துனா ஐ 2 10. அப்போது நமக்கு என்ன விடை கிடைக்குதுன்னா 332.5 சதுர சென்டிமீட்டர். சரிங்களா? அல்லது சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு எழுதலாம். இப்போ நமக்கு ஒரு கனசதுரத்தின் மீது ஒரு அரைக்கோளம் வந்து படத்தில் உள்ளவாறு பொருந்தியுள்ள மாதிரி இருக்கும்போது அந்த திண்மத்தோட புறப்பரப்பை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நம்ம இந்த கனசதுரத்தோட புறப்பரப்பு மேலே அந்த வளைவாக இருந்த அரைக்கோளத்தோட வளைபரப்பு ரெண்டையும் கூட்டி வட்டத்தின் பரப்பை மைனஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? அதுலேருந்து வட்டத்தின் பரப்பை மைனஸ் பண்ணோமா நமக்கு 332.5 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி எழுதலாம். இதுதான் வந்து அந்த திண்மத்தோட புறப்பரப்பு. அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் முடிஞ்சது. அடுத்த கணக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.